Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். பரணி வந்து பேசுகிறாங்க வீரலட்சுமி கிட்ட, உனக்கு உன் காரியம் வந்து நல்லபடியாக வெற்றி அடையணும்னா கண்டிப்பாக ஒரு ஆள் நினச்சாதான் உண்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. மாமாவுக்கு பிடிச்ச ஆள்னா அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி எசைக்கு வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு வேளை பாக்கியமாக இருக்குமோ? சரி சரி, நான் பாக்கியத்துக்கிட்ட காலையிலேயே வந்து பேசி அவங்க அம்மா வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்க வைக்கிறேன். டேய், அவனுக்கு பாக்கியத்தை தான் பிடிக்குமா? ஒருவேளை அவங்க அப்பா சொன்னது தான் கேட்பாரோ? நிச்சயம் சவுந்தரபாண்டி மாமாலாம் நான் சொன்னாலும் கேட்க மாட்டாரேன்னு சொல்லி வீரலட்சுமி மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏண்டி அவள் யார் என்ன ஏதுன்னு உனக்கே தெரியாதா? இந்த அழகான பொம்மை தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது எசக்கியவா சொல்கிறீங்க? ஆமாம், எசக்கிக்காக அவன் என்ன வேணான்னு செய்வான், அது உனக்கு தெரியாதா? எசக்கியை மட்டும் நீ கூட்டிகிட்டு போயிட்டு அவன் முன்னாடி வந்து நிற்க வச்சேன்னு வச்சுக்கேன், அவன் மாட்டுக்கும் கையெழுத்து போட்டு எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வச்சிருவான். நீ கூட்டிகிட்டு போக வேண்டியது உன்னோட பொறுப்பு. வீரலட்சுமி, இதுக்குள்ளே நான் வரமாட்டேன், ஐடியா கொடுக்கறது மட்டும்தான் என்னோட வேலை அப்படின்னு சொன்னோன்னே அண்ணங்கிட்ட கேட்டுட்டு காலையிலேயே நான் வந்து போயிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வீரலட்சுமி கிட்ட. நம்ம எசக்கி உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க பரணி. ஏன் உங்கள் அண்ணங்கிட்ட வந்து கேட்டோன்னா கூட உங்கள் அண்ணனும் வருவான், அவனே வந்து நல்ல மனசோட கையெழுத்து போடலான்னு பார்த்தாலும் உங்கள் அண்ணன் வந்து நிச்சயம் அதை கெடுத்து விட்ருவான் சண்முகம். என்ன வீரலட்சுமி பார்த்துக்க, உனக்கு இந்த வேலை கிடைக்கணும்னா எசக்கி வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் அங்கே போய் நிற்கவே, நிச்சயம் நடக்கிறதெல்லாம் நல்ல விதமாக நடக்கும். அதான் மதினி வந்து சொல்கிறாங்களே, கேட்டு நடந்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி வந்து பேசுகிறாங்க. அண்ணனுக்கு தெரியாமல் எதுவும் போனால் அப்புறமேட்டு அண்ணன் என்ன திட்டாதா அப்படின்னு சொல்லும்போது, பொண்டாட்டி வந்து புருஷனை பார்க்க போகிறதுக்கெல்லாம் என்னடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அவ்வளோதான் ஐடியா கொடுத்தாச்சு, இனிமேட் சொல்கிறதும் சொல்லாமல் இருக்கிறதும் உன்னோட விருப்பம்னு சொல்லிட்டு பரணி மாட்டுக்கு தூங்க வந்து போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து எசக்கியும் வீரலட்சுமியும் வந்து ஸ்டேஷன் வாசலில் வந்து நிற்கிறாங்க. இப்போ நான் மாமாவை பார்க்க வரணுமா? நான் வரமாட்டேன், நீ வேணா கேட்டுட்டு வந்துடுறியா? ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, இப்போ வர போறியா இல்லையா? புருஷனை பார்க்க போகிறதுக்கு எதுக்கு நீ இப்படி சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்க? எனக்கு சங்கடமாக இல்லை, எனக்கு வெக்க வெக்கமாக வருது. ரொம்ப தான் கையை பிடிச்சிட்டு அப்படியே இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க எசக்கிய. நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு சண்முகத்தோட நண்பன் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து தள்ளுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க முன்னாடி வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க நம்ம எசக்கியும் வீரலட்சுமியும். எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சம கோவத்தோடு வந்து கத்துறாங்க. இவளுக்கு என்ன இங்கே வேலை? உடனே வந்து முத்துப்பாண்டிக்கு பிடிச்ச 2 டிஷ் வந்து செஞ்சு வந்து கொடுத்துருக்காங்க. குழிப்பணியாரமும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னமோ வந்து காரசாரமான சட்னி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. இதை ஃப்ரண்ட்டில் வச்சோன்னே அப்படியே முத்துப்பாண்டி கோவப்பட்டவர் வந்து அப்படியே வந்து வாசனை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னது நமக்கு பிடிச்ச பணியாரம் இருக்கும் போல இருக்கே, இருப்பினும் வந்து இப்பயே சாப்பிடணும் போல இருக்கேங்கிற மாதிரி முத்துப்பாண்டியோட கோவம்லாம் அடுத்த செகண்டே வந்து கரைஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். இருப்பினும் வந்து முகத்தை வெறப்பாக வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாமா மாமா, நீங்கள் இப்போ மனசில் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், மூஞ்சியை வந்து சாஃப்டாக வச்சுக்கோங்க சரிங்களா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச குழிப்பணியாரம் இருக்குன்னொன்னே அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாமா ப்ளீஸ் மாமா, எனக்காக வந்து கையெழுத்து வந்து போட்டு தரீங்களான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம வீரலட்சுமி. இது என்னோட வாழ்க்கை, கனவு, லட்சியம் எல்லாமே. சண்முகத்துக்கும் உங்களுக்கும் 1000 பஞ்சாயத்து இருக்கலாம், அதுக்குன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க மாமான்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து ஏய் நிப்பாட்டு, நான் அவ்வளோ கோவக்காரனா? நிச்சயம் சண்முகத்துக்கும் எனக்கும் உள்ள தகராறு இருக்க தான் செய்யும். அது என்றைக்குமே மாற போகிறதில்ல. அதுக்குன்னு உனக்கு கையெழுத்து போடாமல் இருப்பேனா? என்னோட கடமையை வந்து எப்பயோ செஞ்சாச்சு. கூடிய சீக்கிரம் உனக்கு வேலை வந்து கிடச்சிரும். நேற்று நைட்டே எல்லா வேலையும் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து மாஸ் பண்ணுறாங்க. நான் தான் சொன்னேன்ல இவர் நல்லவர், அண்ணன் தான் வந்து அப்படியே திட்டிக்கிட்டு இருக்காங்க எப்போ பார்த்தாலும் இவரை பற்றி புரிஞ்சிக்காம. என்னடி இங்கே ஒரு மாதிரி பேசுகிற, சண்முகம் தானா வேறு மாதிரி பேசுகிற? உங்களுக்கே நல்லா தெரியும் நீங்கள் நல்ல விதமாக வளர்ந்தவர். அம்மா, தம்பி, அப்பா, அத்தை, தங்கச்சின்னு சந்தோஷமாக வந்து வளர்ந்தீங்க. ஆனால் நான் அப்படியா? எனக்கு அம்மா, அப்பா, அண்ணன், சாமி எல்லாமே வந்து எங்கள் அண்ணன் தான். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டி வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் முன்னாடி யாரை பிடிக்குன்னு கேட்டால் எங்கள் அண்ணன் முன்னாடி என்னால் எதுவுமே பேச முடியாது, நான் எங்கள் அண்ணன் பக்கத்தில் தான் நிற்பேன் அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. ஏய் போடி போ, எதுக்காக வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்த? எனக்கு நீ கையால் சமைச்சதெல்லாம் எதுவுமே வேணாம், நீ ஏன் இந்த ரெண்டு தூக்கியும் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது எசிக்கு வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க மாமா, நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு தான் உங்களுக்காக ஆசையாக வந்து பஞ்சு போல் மாவு அரைச்சி உங்களுக்காக வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்தால் இப்படி தான் பேசுவீங்களா? அதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது, என்ன பண்ணுவேன்? எங்கள் ஹஸ்பண்ட் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டி அதெல்லாம் வீட்டில் பார்த்துக்கடி, இங்கே சண்டை போடாதடி அப்படின்னு சொல்லி அமைதியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பயம் இருக்கட்டும், நான் அப்புறம் எங்கள் வீட்டுக்காரனை கூட்டிகிட்டு வந்துடுவோம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டிக்கிட்டேயே வந்து முத்துப்பாண்டி பேரை சொல்லி வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம எஸ்கி வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து போங்க, ஆக வேண்டிய வேலையை பார்த்துக்கோங்க, இதை சாப்பிடலைன்னா அப்புறம் அவ்வளோதான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ரெண்டு பேரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. வீரலட்சுமியும் எசக்கியும் சண்முகத்தோட நண்பன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தான் முத்துப்பாண்டிக்கு வந்து சாப்பிடாம இருக்க முடியல, கையெல்லாம் வந்து பரபரன்னு இருக்குது, என்னடா அது சாப்பிட்றலாமா அப்படின்னு சொல்லி யாரும் இருக்காங்களான்னு சொல்லி எட்டி எட்டி பார்க்குறாங்க. உடனே வந்து ரெண்டு தூக்கியும் வந்து திறந்து அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க போல இருக்கு 50-100 பீஸ் கிட்ட. எல்லாத்தையும் வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ரெண்டு கிடைக்குமா சார்வால்ங்கிற மாதிரி கேட்குறாங்க சண்முகத்தோட நண்பன். அந்த இடத்துல செம காமெடியாக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சண்முகம் வந்து பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார் வந்து நிற்கிது. ஏய் மாமனார் வந்துட்டாரியா, ரொம்ப நாள் ஆச்சுல இவரை வேற பார்த்து அப்படின்னு சொல்லும்போது, என்ன சண்முகம் எப்படி இருக்கீங்க? நீ எப்படியா இருப்ப? உனக்கு தான் வந்து தங்கச்சிங்களை வாழ வைக்கிறதே பிடிக்காதாமே, ரெண்டு தங்கச்சிங்களையும் வந்து மேலதாளத்தோடு வந்து கூட்டிகிட்டு போனியே, எப்படி இருக்காங்க அந்த ரெண்டு தங்கச்சிங்களும் அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் வீட்டில் எஜமானியாக இருக்காங்க. என்னது எஜமானியாவா? டேய் நீ எல்லாம் தெரிஞ்சு தான் பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் இருந்தப்பயாவது அவள் ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா அது எங்கள் குடும்பத்துக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு. உன் வீட்டில் என்ன இல்லை, அவள் எஜமானியாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது சவுந்தரபாண்டி வந்து சொல்லிடுறாங்க இது எல்லாத்தையும். உடனே வந்து கடுப்பாயிடுறாங்க நம்ம சண்முகம். அவளை எப்படி வாழ வைக்கணும் எல்லாமே எனக்கு தெரியும். பாத்தியாக்கா இந்த வெறும் பையன் வந்து பேசுறது செம காமெடியாக இல்லை, இவங்க வீட்டில் மகாராணியா, எங்கள் வீட்டில் இருந்தாலும் அதே சமயக்கட்டில் தான் இருக்க போகிறா, உங்கள் வீட்டில் இருந்தாலும் அதே சமயக்கட்டில் தான் இருக்க போகிறா, என்னமோ மகாராணின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னு தான் சண்முகத்துக்கே வந்து நல்லா புரியுது. இருப்பினும் வந்து அவர் சொல் பேச்செல்லாம் வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் என்னால் கோவப்பட முடியலையே, இவர் கோவப்பட்டு பேசினா கூட இதுதானே உண்மை, நம்ம வீட்லேயும் எசைக்கு வந்து சமயக்கட்டில் தானே இருக்கா அப்படின்னு சொல்லி சம கோவத்தில் வந்து இருக்காங்க. என்ன வெறும் பையில கோவம் வருதா? நான் தான் உண்மையை தான் சொல்கிறேனே. என்ன இதுவே முத்துப்பாண்டி மனசு மாதிரி உன் வீட்டுக்கு வர மாதிரி இருந்தால் கூட அந்த சுச்சுவேஷனை வர நான் விட மாட்டேன். என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? உன்னால் எதையுமே மாற்ற முடியாது. என்னமோ வந்து மகாராணி ஆமே மகாராணி, இது கூட தெரியாமல் தான் இவன் வந்து தங்கச்சிங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கானா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே கார் எடுத்துகிட்டு அப்படியே போவோங்க்கா, இவன்கிட்ட என்னக்கா வெட்டி பேச்சு நமக்கு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு 1000 சோழி இருக்குன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி மட்டும் கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. செமையாக வந்து கோவப்பட்டாலும் சவுந்தரபாண்டி கோவப்பட்டு நம்மளை அசிங்கமாக வந்து பேசினாதான் நமக்கு எல்லாமே புரியுது. எசக்கிக்கு நம்ம எந்த விதமான ஏற்பாடும் பண்ணலையே, அவள் சொந்த காலில் வந்து நிற்க வைக்கணும். நம்ம எல்லா தங்கச்சிங்களுக்கும் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போயாச்சு. ஆனால் எசக்கி எங்கே இருந்தாலும் அதே இடத்துல தான் இருக்கா. இது என் மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் வெட்டுக்கிளி வந்து கேட்குறாங்க, அண்ணா என்னண்ணா அவர் பேசின பேச்சுக்கெலாம் நீ எதுவுமே சொல்லாமல் இருக்க? அவர் வந்து கோவப்பட்டு நம்மளை பேசியிருக்கலாம்டா, ஆனால் சொன்ன விஷயத்த வந்து நம்ம கவனமாக எடுத்துக்கணும். எஸ்கிக்கு நல்லபடியாக வந்து ஒரு வாழ்க்கையை வந்து நான் அமைச்சு தரப்போகிறேன். அந்த வாழ்க்கையில் அவள் சுயமரியாதையோடு வந்து சூப்பராக வந்து நிற்க போகிறா. அவள் சொந்த காலில் நின்று எல்லா காசையும் வந்து அவள் சம்பாரித்து சுய கௌரவத்தோடு வாழ முடியும்னு நான் நிரூபித்து காட்ட போகிறேன். கூட முத்துப்பாண்டியும் வந்து அவ கூட நான் சேர்த்து வைக்க போகிறேன். இது நடக்க தான் போகுதுங்கிற மாதிரி சண்முகம் வந்து சொல்கிறாங்க. என்னென்ன பண்ண போகிற, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு வெட்டுக்கிளி கேட்கும்போதே புரியிறப்போ உனக்கு புரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சவுந்தரபாண்டியிலேருந்து எல்லாரும் வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க எசக்கி பண்ண பணியாரத்தை. இது நம்ம சிவபாலனுக்கும் முத்துப்பாண்டிக்கும் நல்லாவே தெரியும் இது எசக்கி பண்ண பணியாரம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. எந்த கடையிலடி வாங்கிட்டு வந்த, நீ ஏதாவது கோச்சிட்டு போனால் கூட இந்த கடையில் உட்காந்து சாப்பிட்லாம் போல இருக்கே, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக அற்புதமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டியும் அம்மாவும் உண்ணவை உண்ணவைன்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுவும் இந்த பணியாரத்துக்கு சட்னி இருக்கே அற்புதமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப இது யாரோடதுன்னு தெரியலையா, இது எங்கள் அண்ணி சமைச்சது எசக்கி அப்படின்னு சொல்லிடுறாங்க சிவபாலன். உடனே ஆச்சரியப்படுறாங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல.